காந்தாரம்மனுடைய அரண்மனையில இருப்பது யாரு?
ஆமா, அந்த அம்மா. ஆ ஆ என்ன அண்ணியா வேணும்?
திரௌபதா தேவி. ஏண்டா அவங்க என்ன ஒண்ணு எனக்கு? சரி, மரியாதையாக அழைத்து பார்ப்போம்.
ஆ அதேதாங்க, கூட்டு பாப்போம்.
மரியாதையாக கூட்டு பார்ப்போம் நம்ம.
வந்தால் ஆட்சி,
ஆமா.
அப்புறம் அண்ணாண்ட பேசுவோம், அப்புறம் பேசுவோம்.
வரவில்லை என்றால் போச்சு.
ஆ கூட்டு பாருங்க. ஆ ஓ போடுங்க போடுங்க.
அண்ணி அண்ணி அண்ணி, ஐயா என்ன அருமை, என் அருமையரி. ஓஹோ, மா தூங்குறவங்களாம் கொஞ்சம் எழுப்புங்க.
ஏய் ஏய் ஏய், தூங்கக்கூடாது, எழுப்பு எல்லாரும்.
எல்லாரும் மைத்துனா மைத்துனா மைத்துனா.
சின்ன பசங்க இருந்தாலும் எழுப்பி விடுங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
அதாங்க சரி. ஓ
நான் அண்ணி என்று அழைக்கவும் அவர் மைத்துனா மைத்துனா என்று அழைக்கவும்.
அழைக்கவும். ஆ மைத்துனா மைத்துனா. அடடடடா.
காதிற்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, கேட்பதற்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது.
மெய்தாங்க மெய்தாங்க. உண்மைதான். மரியாதைக்கு மரியாதை மரியாதை.
மரியாதைக்கு மரியாதைக்கு மரியாதை, மரியாதைக்கு மரியாதை.
ஆ ஏங்க ஏங்க, சபாஷ் சபாஷ்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
மரியாதை கட்டி போச்சு. வாங்க போலாம் வீட்டுக்கு வீட்டுக்கு.
எங்க போற? எங்க? ஏண்டா நான் வீட்டுக்கு போறதுக்கு வந்தனா இல்ல மரியாதையை வாங்கிட்டு போறதுக்கு வந்தனா?
ஓ ஆ என்னங்க தெரியாதுங்க.
நான் எதுக்கு வந்தேன்? எங்க அண்ணன் என்ன சொன்னார்?
ஆமா
மதனி மதனி மதனியா
மரியாதை பாருங்க.
கேட்டீங்களா?
ஐயோ ஐயோ,
ஆமா. ஆ,
ஐயோ
இது போல வார்த்தையா நான் இது வரைக்கும் காதால கேட்கல.
ஏது
இனிமையான வார்த்தையாச்சு.
நான் மதனி என்று அழைக்கவும்
ஆமா
அழைக்கவும்.
அந்த அம்மா என்ன அழைத்தது?
போடா.
ஆ, ஆமா.
என்ன அழைத்தது?
என்ன ஆமா
என்ன அழைத்தது?
என்ன ஆயிடுது?
கொழுனா கொழுனா கொழுனா.
கொழுனா கொழுனா மரியாதைக்கு மரியாதை கிடைச்சி போச்சு. வாங்க போலாம், நிக்க கூடாது. வாங்க போலாம், வாங்க போலாம்.
எங்க போறது வந்துருமா?
ஆ,
ஏண்டா
ஆ
மரியாதைக்கு மரியாதை கிடைச்சி போச்சு.
எங்க வீட்ல தான் எனக்கு ஒரு அண்ணி இருக்கிறான்.
அட போங்க.
ஆமா.
என்ன அதுக்கு புறாங்க?
இது மாதிரி வார்த்தை சொல்லுமா?
ஆ,
எதுக்கு நான் புறாங்க?
இது வரைக்கும் சொல்லிருக்குமா?
என்ன புறாங்க?
ஆ
ஒரு முறை இப்படி கூப்பிடல.
ஆமா
டே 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 டே.
ஆ
மதனி என்று அழைத்தால் கொழுனா, அண்ணி என்று அழைத்தால் மைத்துனா, மைத்துனா.
ஆமா ஆ மைத்துனா மைத்துனா.
என்ன இன்னும் என்ன இருக்குது?
ஏய், ஏய்.
என்ன நடக்குது?
ஓஹோ.
அட கடடடே. அட துச்சாதனா.
ஓஹோ. ஆ. நான் அப்பயே சொன்னேன்.
திமுரோ மதமா இருமா
மரியாதை கெட்டு போச்சு, வாங்க போலான்னு. என்னங்க? ஆ, யாரையும் மைத்துனேன்.
யாரா நானு? ஏய், ஒரு வகையில மைத்துனு, ஒரு வகையில நானும் மூத்தார்.
ஆ, ஆமாங்க. கூப்பிட்டாரு.
என்ன போய் துர்ச்சாதனா கூப்பிடலாமா?
கூப்பிடலாமா ஐயா?
திமுரா,
அதுதான்.
அப்பதான் நான் அதுக்கே அப்பதான் சொன்னேன், மரியாதைக்கு மரியாதை கிடைச்சு போச்சு வாங்க போனான்னு.
ஆ, போலாண்ண மத்தியா.
போயிருந்தா இந்த மாதிரி கூட்டு இருப்பாங்களா?
நான் மரியாதை வாங்கின்னு போக வந்தேன்.
ஆ, அப்ப என்னத்துக்கு வந்தீங்க?
எங்கள் அண்ணன் என்ன உரைத்தார்?
ஆ,
ஆ
அதை முடித்தாக வேண்டும் அல்லவா?
ஆமா.
முடிக்காம போயிடுவனா?
ஆ.
முடியாது.
போயிடுறாளா நானு?
ஆ, ஓய் ஓஹோய்.
விதித்த நூற்றொருவர் அன்பு வேண்டும் என்றமையானா. ஐயா கொதித்த என் அண்ணன் உன்னை, கொதித்த என் அண்ணன் உன்னை கொலுவினில் அழைக்க சொன்னார்.
ஆமா.
எதிர்த்து உத்தரவு பேசாமல் எழுந்திருந்து என் பின் வாராய் வாராய் வாராய்.
ஓஹோ.
மதித்த துரோபதையே நீதான் மானமுள் வதுவையானார்.
ஆமா. ஆஹா.
விதித்த நூற்றொருவர் அன்பு வேண்டும் என்றவரேயானார்.
ஆமா. ஆ. ஓஹோ.
கொதித்த என் அண்ணன் உன்னை கொலுவினில் அழைக்க சொன்னார்.
ஆமா. சொன்னார்.
எதிர்த்து உத்தரவு பேசாமல் எழுந்திருந்து என் பின் வாராய் வாராய் வாராய்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆ.
அடமட்டி
ஓஹோ,
அட மருந்தி, நீ மரியாதை இல்லாமல்
மரியாதை எனக்கு இல்லையா?
அட பொட்டலவே வந்தடைத்த புத்தி இல்லாமை துணாக்கே.
ஓஹோ!
இறைவா இறைவா.
அப்பா கட்டமுடி உங்கள் அண்ணா
ஓஹோ, என்ன அண்ணன்? என்ன?
சூழ்ந்து சபையில் என்னை அழைத்து வர நான் சொன்னதில அட இன்னதென்று உரை செய்வாய். மட்டி மருங்கு மரியாதை இல்லாமல் அட பட்டணமே வந்தழைத்த புத்தி இல்லாமை துணா
சொல் திரௌபதா,
பட்டணமே வந்தழைத்த புத்தி இல்லாமை துணா
சொல் திரௌபதா, சொல்
பட்டணமே வந்தழைத்த புத்தி இல்லாமை துணா.
சொல் திரௌபதா, சொல்.
என் அண்ணா உன்னை ராஜசபைக்கு அழைத்து வர சொன்னார் திரௌபதா.
ஆமா,
அதனாலே நான் வந்து நீ ராஜசபைக்கு வர வேண்டும் அப்படி என்று அழைக்கிறாயே,
வர வேண்டாம்.
ஆமா,
அழைக்கிறாயே,
நான் ஏன் வர வேண்டும்?
ஏன் வர வேண்டும்?
நான் எதற்காக வர வேண்டும்?
வர வேண்டும்.
எதற்காக வர வேண்டும்?
ஆ ஓஹோ,
அந்த காரணம் வேண்டும் அல்லவா?
ஓஹோ,
புரியுனாங்க.
அடே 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 அடே.
என்னங்க
உங்களுக்கும் ஒண்ணு இல்லை.
தப்பு யார் பேர்ல இருக்குது?
உன் பேர்ல தான், உங்க பேர்ல தான், உங்க பேர்ல
தப்பு யார் பேர்ல? ஏன் பேர்ல? போடு பேர்ல.
தவறு உங்க பேர்ல தான்.
ஏண்டா எங்க வீட்டுல தான் நூறு பொம்மினாட்டி இருக்கிறாங்க.
ஆ அது ஏன் கேக்குறீங்க?
என்ன அதுக்கு புரோஜனம்?
ஏங்க
தட்டு நிறைய போட்டு வச்சுன்னு துண்டுறாளுங்க.
ஆமா,
சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தான் இருக்கிறாளே தவிர இது போல ஒரு புத்தியா ஒரு வார்த்தை பேசுறதுக்கு தான்.
ஆளை கொண்டு இது மாதிரி பேச சொல்ல பாபா. ஏங்க நேற்று போனங்க உங்க வீட்டுக்கு. உங்க வீட்டுக்கு போகும்போது உங்க மனைவி இருக்காங்க.
என் வீட்டிற்கு சென்றார். சென்று என் மனைவி திருவாணி
ஆமா, ஆ இருக்காங்க. நான் போய் கூப்பிட்டேன், அம்மா வாமான்னு கூப்பிட்டேன். எனக்கு எதுவுமே கேட்கல.
கூட வந்துட்டாங்க.
ஏன் கூப்பிட்டீங்க, எதுக்கு கூப்பிடுறீங்க, என்னத்துக்குன்னு கேட்கவே இல்லை. என் கூட வந்துட்டாங்க. உங்க முன்னாடி
எம்மா எலப்பமா சொல்றான் பாத்தியா என் பொண்டாட்டி.
அவ்வளோ அருமையாக வந்துட்டாங்க.
இவரு போஷுக்கு இவரு போனாரா வானாரா, என் பொண்டாட்டி யாரு கூப்பிடுறாங்க எது கூப்பிடுறாங்கன்னு கேட்கல.
ஆ ஆ உடனே வந்துட்டான். ஏன் கூப்பிட்ட நீ கேட்க வேண்டாம், உடனே வந்துட்டான்.
ஏன் கூட்டன்னு எதுக்கு கேட்கணும் அப்படின்னு அங்க ஐநாறு அண்ணன் கூப்பிடுறேன். ஏன் கூப்பிடுறேன் எது கூப்பிடுறேன்?
அவ தான் வந்துட்டான்.
அம்மா இளமாகுது.
நான் என்ன பண்ண? ஓ, இது மாதிரி உண்டா?
ஏன் அழைக்கிறோம், எதற்காக அழைக்கிறோம் என்று சொல்லி இருக்க வேண்டும்.
ஆ உண்மைங்க, சுத்தமா கண்டிப்பாங்க.
அங்க என்ன நடந்தது, உன்னை ஏன் அழைக்கிறோம், எதற்காக அழைக்கிறோம் தெரியுமா?
அதை சொல்லு சொல்லு சொல்லுங்க. ஓய் ஓய்,
நாய் ஐயா மன்னிய தர்மபுத்திரா, ஐயா மன்னிய தர்மபுத்திரா, பலிய சூதாடி ஐயா முன்னிலை நாடு நகரம் முழுவதும் தோற்றானப்பா.
ஆமா,
மேல போய்
அது அங்க சொன்னா
ஐயா, தன்னையும் தோட்டானங்க, தன்னையும் தோட்டானங்க, தம்பி மாறையும் தோட்டானப்பா, உன்னையும் தோட்டானங்க. ஓடுகிறார் வந்து பாடுறாங்க. மன்னிய தர்மபுத்திர வலிய சூதாடி.
ஆ
ஐயோ தர்மராஜன் அவனா வலிய போய் சூதி ஆடி முன்னிலை நாடு நகரம் அனைத்தும் தோற்றான்.
ஆமா. ஓஹோ. சரிதாங்க. ஆ நாடி நகரம் தோற்றார்.
தன்னையும் தோற்றான், தம்பி மாறையும் தோற்றான்.
ஆ தோற்றார்.
அதோட நிறுத்திருக்கணும்.
அதோட வந்துக்கலாம்.
உன்னையும் தோற்றான்,
ஆ ஓய் தோற்றார்.
உன்னையும் தோற்றான். ஒடுங்கினான், ஒடுங்கினான்.
பேசாத. ஆ ஆமா.
உன்னையும் தோற்றானங்க, ஒடுங்கினா வந்து வாடா வாடா வாடா.
ஆஹா. ஆமா. ஆ
ஐயா என்னையும் சக்கட்டாரில் அவர் இசையவே வைத்து தோற்ற என் மன்னவர் எனக்கு சொல்லி வரவழைத்திடுவார் கண்ணா.
ஆமா,
நாராயணா, அட உன்னையும் யாதான் கண்டா, உன் அண்ணனை யாதான் கண்டா.
என்னதா என்னையா?
அட பின்னமாய் பேச வேண்டாம், பேசாமல் நடந்திடுவாய். என்னையும் சக்கட்டாரில் இசையவே வைத்து தோற்ற என் மன்னவர் எனக்கு சொல்லி வரவழைத்திடுவார் கண்ணா.
என்ன? ஓஹோ!
என் மன்னவர்களாக விளங்கக்கூடிய இவர் ராஜாக்கள் பாண்டவர்கள்
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் என்ன நிலைமையில இருந்தான்?
சூது மகாந்தரத்திலே என்னை பகடையிலே தோற்றிருந்தார்.
தோற்றிருந்தா
ஏதும் அறியாத பாண்டவரை இவர் ராஜாக்களிலே யாராகிலும் ஒருவர் ஓடி வந்து,
ஓடி வந்து
அம்மா திரௌபதா, நாங்கள் அரசாங்கத்திலே சூது பகடையாடி உன்னை தோற்றுவிட்டேன் அம்மா.
ஆமா.
தோற்றவர் பொருள் கெழுத்தவருக்கு சொந்தம் என்பார்களே,
ஆமா.
கெளித்தவருக்கு சொந்தம்.
அவனமாகவே நீ அவர்களுக்கு சொந்தமாகிவிட்டாய். அதனால் உன்னை ராஜசபைக்கு அழைத்து வர சொல்லியிருக்கின்றார்கள் அம்மா.
ஆ
அதனாலே எழுந்து வாம்மா, எங்களை குற்றமா நினைக்காதம்மா.
அப்படின்னு
எவன் வருவான்?
அப்படி என்று என் பதியா விளங்கக்கூடிய ஆண்டவரை இவர் ராஜாக்கிலும் யாராகிலும் ஒருவர் ஓடி வந்து என்னை அழைத்தால் நான் வரக்கூடியவர்.
ஓடி வந்து ஆ ஓ
ஆனால் நீ ஓடி வந்து இது உன் ஆண்டவர்களாக வரக்கூடியவர் ராஜாக்கள் சூது பகலிலே உன்னை தோற்றிருக்கிறார்கள்,
ஓஹோ. ஆமா.
ஆமா,
நீ எங்களுக்கு சொந்தம், எங்கள் அண்ணார் உன்னை அழைத்து வர சொன்னால் நான் வந்திருக்கிறேன் என்று ஓடி வந்திருக்கிறாயே.
ஆ
ஆமா,
உன்னை அழைத்து வர சொன்னானே, அந்த வார்த்தையை கேட்டு நீ வந்திருக்கின்றாயே,
மைதான்.
ஆமா.
உன்னையும் யார்தான் கண்டார்?
ஆ
அட உன் அண்ணனை யார்தான் கண்டார்?
ஓஹோ.
உன்னை யார் கண்டார்?
ஆ
சொல்லு, யார் கண்டார்?
உன் அண்ணனை யார் கண்டார்?
ஆ
பின்னமாய் பேச வேண்டாம்,
ஆ
ஆ ஆ.
பேசாமல் சீ நட சீ நட. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
யாரு நடக்கிறா? நடக்கிறாளா? நடக்கிறாளா? ஐயா விடுக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
வந்தேன் வந்தேன்.
வேந்தர்கள் சபையில் உட்கார் கெடுக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
ஆ
கிருபம் என்று இருந்து வாராய். நான் நடக்கிறாளா? நானு நடக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
ஆ வந்தேன் வந்தேன்.
நாழிகை தனில உன்னை அடக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
ஆ வந்தேன் வந்தேன்.
என் அண்ணன் முன் கொண்டு போய் உன்னை விடுக்கத்தான் வந்தேன்.
ஆமாங்க. ஆஹா.
வேந்தர்கள் சபையில் வைக்கவும் கெடுக்கத்தான் நான் நடக்கவும் என் அண்ணன் முன் கொண்டு போய் நான் உன்னை விடுக்கவும் வேந்தர்கள் சபையில் வெட்கம் கெடுக்கவும் வாராய் வாராய்
ஆ வந்தேன். ஆ ஆஹா. இதுக்காவா? ஆ ஆஹா.
ஐயா வாரா வாரா என்று அடப்பாவி, நீ வாய்மால பேசுறா.
ஓஹோ. மரியாதையா அழைத்து அழைத்த உடனே வந்து
ஆகுமா?
வந்தா என்ன வந்தா என்ன?
ஐயா உன்னை தோற்றார் என்று நீ ஒப்பாக பேசுறா. ஐயா தன்னை தோற்ற பின் தான் தோற்க எங்கிரியோ, தான் தோற்க எங்கிரியோ.
ஐயா, வீதியை மாத்தி நடவாய்.
நானா? போடா போடா. என்ன?
இறைவா!
ஐயா, போடா, போடா, போடா,
அட இழுப்பேன் நான் என்று சொல்லி அட நிகழ்ச்சியாய் பேசுகிறார். அட சுகப்படும்
ஐயா, கிருஷ்ணா
அட இழப்பேன் நான் என்று சொல்லி அட நிகழ்ச்சியாய் பேசுகிறார். அட மிகப்படு எனதன்னை
காசிதான் எனக்கு.
தயவுட்டி போடா.
ஐயா, அண்ணன் தலைவன் என்று ஆறு
கோவிந்தா நாராயணா.
அட நின்று உறவிந்தாது.
ஐயோ இடஜாதி குஞ்சம் என்று அட நிகழ்ச்சியாய் பேசுகிறார். எங்கள் இடையரால் பிழப்புண்டு அதை யாவர்க்கும்
நம்ம ரெண்டு பேரும்
எங்கள் இடையரால் பிழப்புண்டு அதை யாவர்க்கும்
ஏய்ப்பா.
யாருக்கு பொழுப்பு? ஆமா, அவர் ஆடு மாடு மேய்ச்சி பால் தயிர் கறந்து இப்ப நமக்கெல்லாம் பிழப்பு கொடுக்குற.
ஆ ஏச்சு. ஆ ஏய். ஓஹோ. ஓய் ஓய்.
அவர் தான் நம்மெல்லாம் பிழைக்க வைக்கிறார்.
அதானா?
இடையினால் பிழப்புண்டு யாருக்கு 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 பிழப்பு?
ஓஹோ, யாருக்கும்?
வீண் பேச்சு வேலையை குறைக்கும்.
ஆமா, மைதான்.
நம்ம வீணா பேசி புரோஜனம்.
ஓஹோ,
எங்க அண்ணன் என்ன சொன்னார்?
என்னங்க?
என்னடா சொல்கிறாரு?
ஆ, ஈட்டுன்னு சொன்னார்.
அந்த திரௌபதா தேவியை வர சொல்லி அழைத்து பார் என்றார்.
ஆ, கண்டிப்பா. ஆமா.
அழைத்து வரவில்லை என்றால் இழுத்து வா என்றார்.
என்றால் ஆ ஆமா, வரல.
அழைத்து வரவில்லை, இனி இழுப்பே.
ஓஹோ, அதே தாங்க.
எப்படி இழுக்க போறேன்?
எப்படி?
நான் யாரு?
ஆ, யாரு?
நான் யாரு? அந்த திரௌபதா தேவி இழுக்க போறேன்.
ஆ,
அனைவரும் கோவிந்தா கோபாலான்னு சொல்லுங்க.
கோவிந்தான் போடுங்க.
சாமி வந்ததுன்னா தயவு செஞ்சு அங்கேயே பிடிங்க.
ஆமா.
அம்மா தூங்குறவங்களாம் கொஞ்சம் எழுந்து உட்காருங்க. அதனால சாமி வந்ததுன்னா தயவு செஞ்சு அங்கேயே பிடிங்க.
ஆ, கோவிந்தான் போடுங்க.
இழுக்கலாமா?
அழைங்க.
இழுக்கலாமா?
ஆ,
நான் யாரு?
யாரு?
துரியோதனுடைய தம்பி.
தம்பி.
நான் தொட்டு இழுக்காமல் போவேனோ? ஐயா, தொட்டு
கோவிந்தா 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 சொல்லுமா. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆய்! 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 கோவிந்தா!
கோவிந்தா! கோவிந்தா!
கோவிந்தா! கோவிந்தா!
கோவிந்தா!
கோவிந்தா!
கோவிந்தா!
கோவிந்தா! கோவிந்தா!
கோவிந்தா!
ஆய்! ஆய்! கோவிந்தா! ஆ! வா! வா!
கோவிந்தா!
வா! வா! கோவிந்தா எங்க இருக்கிறான்? கோவிந்தா எங்க இருக்கிறான்? கோவிந்தா வா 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 வா.
கோவிந்தா!